கி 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 கிளியும் வந்ததாம் கிளியும் வந்ததாம் கிட்டே வந்து அமர்ந்ததாம் கிட்டே வந்து அமர்ந்ததாம் பத்தில் ஒன்று போனாலே ஒன்பது என்று சொன்னதாம் ஒன்பது என்று சொன்னதாம் கா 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 காகம் வந்ததாம் காகம் வந்ததாம் கரைந்து கொண்டே இருந்ததாம் கரைந்து கொண்டே இருந்ததாம் ஒன்பதில் ஒன்று போனாலே எட்டு என்று சொன்னதாம் எட்டு என்று சொன்னதாம் குயிலும் வந்ததாம் குயிலும் வந்ததாம் கொண்டே இருந்ததாம் கொண்டே இருந்ததாம் எட்டில் ஒன்று போனாலே ஏழு என்று சொன்னதாம் ஏழு என்று சொன்னதாம் மா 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 மாடு வந்ததாம் மாடு வந்ததாம் மேய்ந்து கொண்டே இருந்ததாம் மேய்ந்து கொண்டே இருந்ததாம் ஏழில் ஒன்று போனாலே ஆறு என்று சொன்னதாம் ஆறு என்று சொன்னதாம் மே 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 ஆடு வந்ததாம் ஆடு வந்ததாம் கத்தியதாம் மே கத்தியதாம் ஆறில் ஒன்று போனாலே ஐந்து என்று சொன்னதாம் ஐந்து என்று சொன்னதாம் மியோ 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 பூனை வந்ததாம் பூனை வந்ததாம் எலியை துரத்தி சென்றதாம் எலியை துரத்தி சென்றதாம் ஐந்தில் ஒன்று போனாலே நான்கு என்று சொன்னதாம் நான்கு என்று சொன்னதாம் லல் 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 நாய் வந்ததாம் நாய் வந்ததாம் வாழையாட்டி நின்றதாம் வாழையாட்டி நின்றதாம் நாலில் ஒன்று போனாலே மூன்று என்று சொன்னதாம் மூன்று என்று சொன்னதாம் கிச் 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 குருவி வந்ததாம் குருவி வந்ததாம் பறந்து பறந்து வந்ததாம் மூன்றில் ஒன்று போனாலே இரண்டு என்று சொன்னதாம் இரண்டு என்று சொன்னதாம் குவக் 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 வாத்து வந்ததாம் வாத்து வந்ததாம் குலுங்கி குலுங்கி நடந்ததாம் குலுங்கி குலுங்கி நடந்ததாம் இரண்டில் ஒன்று போனாலே ஒன்று என்று சொன்னதாம் ஒன்று சொன்னதாம் சிக் புக் சிக் புக் ரயிலும் வந்ததாம் ரயிலும் வந்ததாம் சிவப்பு விளக்கால் நின்றதாம் சிவப்பு விளக்கால் நின்றதாம் ஒன்றில் ஒன்று போனாலே ஒன்றுமில்லை என்றதாம் ஒன்றுமில்லை என்றதாம்